வியூவர்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் யாராவது வெளிநாடு போகணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் அந்த பெஸ்ட்டு கன்சல்டன்ட் தாராளமாக நம்பி நீங்கள் வரலாம். மற்ற ஏஜெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம பெஸ்ட்டு எப்போதும் பெஸ்ட்டாக தான் இருக்குது.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
சார் உங்கள் பேர் என்ன சார்?
என்னோடய நேம் பார்த்திபன்.
ஓகே, உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என்னோடய நேம் வந்து பார்த்திபன்.
ஓகே
நான் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே
அப்போது வந்து நான் வந்து வெளிநாடு போகணும், சீக்கிரம் கொஞ்சம் செட்டில் ஆகணும் அப்படின்னு கண்டிப்பாக ஃபாரின் தான் போகணும். இங்கே வந்து ஒன்றுமே செய்ய முடியாது.
okay okay
தமிழ்நாட்டில் இருந்து சீக்கிரம் செட்டில் ஆக முடியாது. கண்டிப்பாக ஃபாரின் தான் போகணும். அதுக்கு நான் பல ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டேன்.
சரி சரி.
எல்லார்கிட்டையும் கேட்டதில் எல்லோரும் ஒவ்வொன்று சொன்னாங்க.
ஓகே
நான் அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒன்று இருக்குடா, ட்ரை பண்ணி பாருடா அப்படின்னா.
okay okay
உடனே சரிடா டீட்டெயில் அனுப்பு அப்படின்னேன்.
ஓகே
அவனும் யூடியூப் சேனல் ஒன்று அனுப்புனான்.
ஓகே
டீட்டெயில் அனுப்புனோன்னே ஏன்டா யூடியூப் சேனல் அனுப்புன அப்படின்னு கேட்டேன்.
ஓகே
அதுக்கப்புறம் சரி உள்ளே பாருடா, உள்ளே பார்த்து என்னன்னு சொல்லு அப்படின்னா.
ஓகே
நானும் உள்ளே பார்த்தேன், BEST CONSULTANT இருந்துச்சு.
ஓகே
உடனே கிளிக் பண்ணி பார்த்தேன். ஒரு ஆல்ரெடி போனவங்க வீடியோ போட்டிருந்தாங்க. நானும் யூடியூப் சேனல்லாம் தரவாக செக் பண்ணேன், வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் நானும் கூகுளெலாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், அந்த ஏஜென்ட் எங்கே இருக்குது எல்லாம் சர்ச் பண்ணி பார்த்ததுல திருச்சியில் இருக்குன்னு தெரிய வந்தது. சேனலில் வந்து எல்லாம் முழுசாக தரவாக செக் பண்ணேன்.
ஓகே
உடனே லைசன்ஸ் இருக்கா, முக்கியமாக தான் மெயின். ஏஜெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டில் அப்ரூவல் வாங்கணும், எல்லாம் வாங்கணும்.
okay okay
licence இருக்கா எல்லாம் பார்த்தேன். கூகுளையும் search பண்ணி பார்த்தேன். ஏகப்பட்ட கம்பெனி, ஏகப்பட்ட ஏஜென்ட் வந்துச்சு திருச்சியிலன்னு. அதில் ஒன்று இந்த நம்ம agent
agent பேர் என்ன சொல்லுங்கள்?
best consultant best consultant.
ஆ okay
அப்புறம் அதுக்கப்புறம் காண்டாக்ட் பண்ணேன். ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க வாட்ஸ்அப்பில் ஆட் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆட் பண்ணிங்க, ஆட் ஆட் ஆகுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் தேடுற வேலை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஆட் ஆகி ஒரு மூணு நாள் வெயிட் பண்ணேன். எனக்கு தேவையான வேலை வந்தது. சரி இருக்கட்டும், ஃபஸ்ட்டு போய் நம்ம சிங்கப்பூர் போய் சிங்கப்பூர் போய் பார்ப்போம் ஒரு மூணு மாதத்துக்கு, அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் நேராக திருச்சி இங்கே கிளம்பி வந்துட்டேன். நம்ம ஏஜெண்ட்டை பார்க்க நான் கிளம்பி வந்துட்டேன். வந்து பார்த்ததுல அவங்க டீட்டெயிலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ அப்ளை பண்ணுங்கள், ஒரு பத்து டு இருபது நாளில் ரெடி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் வந்து கரெக்டாக ஒரு இருபத்தெட்டாந்தேதி வந்தேன். அவங்க சொன்ன ஒரு அஞ்சு நாளில் வந்த ரெண்டு நாள் அவங்க ஐபி அப்ளை பண்ணணும்னாங்க. ஐபி அப்ளை பண்ணாங்க. ஐபி அப்ளை பண்ண ஒரு அஞ்சு நாளில் ஐபி ஓகே ஆயிடுச்சு. அவங்க டேரக்டாக சொல்லிட்டாங்க, ஐபி வந்து சிங்கப்பூர் அவங்க தான் ஓ ஓகே பண்ணணும் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஐபி ஓகே ஆயிடுச்சு அஞ்சு நாளில். அஞ்சு நாள் ஐபி ஓகே ஆயிடுச்சு. அடுத்து ஒரு மூணு நாளில் விசா எல்லாமே எனக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகே
நீங்களும் யாராவது வெளிநாடு போகணும்னு நினப்பிருந்தா இந்த வீடியோலாம் பார்த்துட்டு கொஞ்சம் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இல்லை
நம்பிக்கையாக வாங்க.
நான் நல்லா செஞ்சு கொடுப்பாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போதே பேமெண்ட் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க, சேலரி டீட்டெயில்ஸு, ஜாப் டீட்டெயில்ஸு இது எல்லாமே சொல்லியிருந்தாங்களா?
ம். ஆமாம். ஆ. ம். ஆமாம்.
என்ன சொல்லியிருந்தாங்க அதெல்லாம் சொல்லுங்கள் கொஞ்சம்.
இப்போ நாம் சிங்கப்பூருக்கு போகிறது வேர் ஹவுஸ்னாங்க, வேர் house work தான் இருக்கும்னாங்க.
Okay ஓகே
சேலரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஓகே
அதே மாதிரி அட்வான்ஸ் பேமெண்ட்டு இதை இதை பற்றியும் தெளிவாக சொல்லியிருந்தாங்க.
ஓகே
ஐபி ஓகே ஆகும்போது நான் ஒரு இனிஷியல் பேமெண்ட் நான் கட்டியிருந்தேன்.
ஓகே
அவங்க தெளிவாக சொன்ன மாதிரி இனிஷியல் பேமெண்ட் நான் கட்டினேன்.
ஓகே
அதுக்கப்புறம் விசா எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் தான் நான் மீதி அமௌண்ட்டு மீதி அமௌண்ட் எவ்வளோ கேட்டாங்களோ அது நான் கம்மி கம்மி தான் மீதி அமௌண்ட் நான் கட்டினேன்.
ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த வேலைக்காக வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பேமெண்ட்டோ அது இதுன்னு ஏதாவது வாங்கியிருந்தோமா?
எக்ஸ்ட்ரா பேமெண்ட் ஒன்று வாங்கலை.
ஓகே
நான் எல்லா பக்கமும் நான் பார்க்கும்போது இங்கே கொஞ்சம் ஏஜெண்ட்டில் பேமெண்ட்டெல்லாம் கம்மி தான்.
ஓகே ஆல்ரெடி
இதே வேலைக்கு மற்ற ஏஜெண்ட்டில் போனால் கூட தான் வந்துச்சு. நான் எல்லாம் கம்பேர் பண்ணி தான் நான் இங்கே வந்திருந்தேன்.
சரி சரி.
இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
ஓகே ஓகே ஓகே. இப்போ எல்லாமே உங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டோமா? ஃபஸ்ட்டே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டோமா?
ஆமாம், பாஸ்போர்ட்டெல்லாம் வாங்க பாஸ்போர்ட்டெல்லாம் வாங்கியிருந்தாங்க. இப்போ எல்லாம் கைக்கு வந்துடுச்சு.
ஓகே ஓகே சார், இது எல்லாமே தெளிவாக இருக்குங்களா?
ஆ, தெளிவாக இருக்கு, நான் செக் பண்ணிட்டேன்.
ஓகே சார். இப்போ நீங்கள் எங்கள் ஏஜென்சியை பற்றி, பெஸ்ட்டு கன்சல்டண்ட்டை பற்றி candidates க்கும் வியூவர்ஸ்க்கும் என்ன சொல்ல விரும்புங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ம். வியூவர்ஸ் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் யாராவது வெளிநாடு போகணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் அந்த பெஸ்ட்டு கன்சல்டன்ட் தாராளமாக நம்பி நீங்கள் வரலாம். மற்ற ஏஜெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம பெஸ்ட்டு எப்போதும் பெஸ்ட்டாக தான் இருக்குது. இது நான் வந்து ஏ நான் இந்த பெஸ்ட்டு கன்சல்டன்ட் வரும்போது ஏகப்பட்ட ஏஜென்ட்டுக்கிட்ட நான் பேசி செஞ்சு தான் நான் வந்தேன். எல்லா கம்பேர் பண்ணும்போது எனக்கு இது கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. நீங்கள் யாராவது போகணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் தாராளமாக வரலாம்.
ஓகே
திருச்சியில் தான் இருக்குது.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஆ.
நீங்கள் போகிற இந்த வேலை உங்களை ஒரு நாலேஜபிளாகவும் கெயினாகவும் மாற்ற பெஸ்ட்டு கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் எங்களுக்கு பெரிய பண்ணுற ஒரு ஹெல்ப்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
சரிங்களா? ஸோ நீங்கள் போகிற வேலை உங்களோட இல்லாமல் ஸோ உங்களுடைய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணணும்.
ஆ.
ஸோ அப்படின்ட்டு தான் நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக.
ஸோ ரொம்ப நன்றி சார்.
ஆ, thank you.